இயக்கத்தின் வரலாறு, தியாகம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சமூகத்திலே ஒரு விஷயம் காலங்களை எல்லாம் கடந்து நிற்கிறது என்றால் அதன் அடித்தளம் கொள்கையாகத்தான் இருக்க வேண்டும். அது இல்லைன்னா எதுவுமே நிற்காது. இப்ப மதங்கள் நிற்கிறது என்றால் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அதற்கு என்று ஒரு கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எந்த கருத்தியலாக இருந்தாலும் ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, காலம் கடந்து நிற்கிறது என்றால் அதற்கு என்று ஒரு கொள்கை, அந்த நிறுவனத்திற்கும் ஒரு கொள்கை இருக்கும். அதுதான் அதை காலத்தை தாண்டி கடத்தி செல்லும். அதுபோல தந்தை பெரியாரின் கொள்கை, திராவிட இயக்கத்தின் கொள்கை, சமூக நீதியின் கொள்கை, இதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இயக்கமாக இருப்பதால் தான் இன்று வரை தந்தை பெரியாரின் வார்த்தைகளில் அவருடைய கருத்தியல் நீட்சியாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் தான் இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்று பவள விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பவள விழா நிகழ்வு என்பது, ஆட்சி பொறுப்பு என்பது சாதாரணமாக வந்துவிடவில்லை. எத்தனையோ போராட்டங்கள் நம்முடைய கழகத்திலே இருந்த தலைவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் உட்பட ஒவ்வொரு கூட்டத்திற்கும் போகும் பொழுது, அது திராவிட இயக்கமாக இருக்கட்டும், தந்தை பெரியாரை பற்றி ஒரு மிக இன்னைக்கும் அந்த நிலைமை தாண்டி வரவில்லை என்பதற்கு அது ஒரு உதாரணம். தந்தை பெரியாரை பெங்களூர்ல இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் அங்கே வந்து பேச வேண்டும் என்று அழைக்கிறார்கள். அங்கே சங் பரிவார் கட்சிகள், ஆர் எஸ் எஸ் எல்லாம் உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவர் அழைக்கப்படுகிறார். அவர் மேடைக்கு வந்து பேச தொடங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட்டையிலிரு கூட்டத்திலிருந்து அழுகிய தக்காளிகள், முட்டைகள், எது எதையெல்லாம் அருவருக்கத்தக்கதாக அவர்கள் நினைக்கிறார்களோ அதையெல்லாம் எடுத்து மேடையை நோக்கி வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே அந்த கூட்டத்திற்கு அவரை அழைத்த இளைஞர் அது அந்த நிகழ்வை நினைவுபடுத்தி சொல்லும் பொழுது சொல்கிறார், நாங்கெல்லாம் வந்து அவருக்கு செய்த மரியாதை அந்த கூட்டத்திலிருந்து வீசப்பட்ட அழுகிய முட்டைகளுக்கும் தக்காளிக்கும் இணையாக முடியாது. ஏனென்றால் தன் வாழ்க்கை முழுவதும் இந்த சமூகத்திற்காக சுற்றி சுற்றி வந்து பாடுபட்ட ஒரு வயதான கிழவன் அந்த மேடையில் ஏறி பேசுவதை சகித்துக் கொள்ள முடியாமல் அந்த சக்திகள் இன்னும் அத்தனை துவேஷத்தோடு அவர் மீது அந்த முட்டைகளை வீசி தாக்க வேண்டும் என்று நினைத்தார்களே, அதுதான் அந்த மனிதனின் வெற்றி என்று சொன்னார். ரெண்டு செருப்பு இல்லைன்னா உனக்கும் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா இன்னொரு செருப்பு என்கிட்ட கொண்டு வந்து கொடு, நானாவது போட்டுக்கிறேன். யாருக்கும் பயன் இல்லாமல் உன்னிடம் ஒரு செருப்பு என்னிடம் ஒரு செருப்பு இருக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு மனிதன். ஏனென்றால் இந்த சமூகத்தை திருத்துவதற்காக வந்துவிட்டோம், இந்த சமூகத்தின் அழுக்குகளை களைவதற்காக வந்துவிட்டோம். அதனால் மான அவமானம் என்பதெல்லாம் இதையெல்லாம் நான் கடந்து விட்டேன். எனக்கு மனிதர்கள், மனித நேயம், மனிதர்களை உயர்த்துவது, சமூக நீதி, இது மட்டும்தான் என் கண்களுக்கு தெரியும் என்று நினைத்த ஒரு தலைவன் தந்தை பெரியார். இன்னைக்கும் அவருடைய சிலைக்கு மேல செருப்பு தூக்கி போட்டப்பவே கவலைப்படாத ஒரு மனிதனுக்கு சிலைக்கு செருப்பு மாலை போடுறாங்க, அப்புறம் விபூதி போட்டு பூசி விடுறாங்க, சாய பெயிண்ட்ல ஆரஞ்சு கலர் பிஜேபி வண்ணத்தை போடுறாங்க. நீ எதை போட்டாலும் பெரியாருடைய நிறத்தை மாற்றிவிட முடியாது. அந்த கருப்பு கருப்பா தான் இருக்கும்.
அதனாலதான் இந்த மேடையில நம்மோட கருப்பு சட்டை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி மதிவதனி சில நாட்களுக்கு முன்னால் மேடையில் பேசும் பொழுது அங்கிருந்த ஒரு ஆரஞ்சு கலர் துண்டு எழுந்து அடிக்க போகுது. எப்படி பெரியாரை எதிர்த்தார்களோ, எப்படி தொடர்ந்து அவரை அவமானப்படுத்தலாம் என்று நினைத்துக் கொண்டு தொடர்ந்து அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, எப்படி தலைவர் கலைஞர் அவர்களை அச்சுறுத்தி விடலாம் என்று அடித்து பாண்டிச்சேரி அருகிலே ஒரு சாக்கடையில் தூக்கி எறிந்து விட்டு போனார்களோ, அதே வழியிலே இன்று மதிவதனியை அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரியாரின் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அதுதான் எங்களுடைய வெற்றி. உட்கார்ந்திருக்க ஆளு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அரண்டு போய் எழுந்து வந்து அடிக்க வேண்டும். வன்முறையை கையிலே இதுவரைக்கும் நாங்க யாரையும் அடிச்சதில்லை. இதுவரைக்கும் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்துக்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருவரை தாக்க வேண்டும் என்ற எல்லைக்கு தள்ளப்பட்டிருப்பது யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு பெண் என்றால் இதெல்லாம் சொன்னா அப்படியே பயந்து நடுங்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் கையிலே எடுத்த கேரளாவில வைக்கம் போராட்டத்தை அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அதற்கு பின்னால் அவருடைய துணைவியார் தான் நடத்தினார். கணவர் சிறையில. ஆனா அவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க, என்னையும் அனுப்பிடுவாங்கன்னு பயப்படல. அதே போல் பெரியார் வந்து காங்கிரஸ் இயக்கத்துல இருந்த பொழுது, காந்தி அவர்களோடு இருந்த பொழுது கள்ளக்கடை போராட்டம் நடத்தப்பட்ட போது மகாத்மா காந்தி அவர்களே இந்த கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை என்னால் நான் நினைத்தால் நிறுத்த முடியாது, அங்கே கண்ணம்மாள் நாகம்மாள் என்று ஈரோட்டிலே இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நினைத்தால்தான் இந்த போராட்டத்தை நிறுத்த முடியும் என்று சொன்ன வீர பெண்கள் இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம்.